பாப்பாவை காலேஜில் சேர்த்துட்டேன், ஃபீஸ் கூட கட்டிட்டேன்.
அதெல்லாம் சரிதான், மற்ற செலவுகளுக்கு?
அது பிரச்சனை இல்லப்பா.
ஆமா சித்தப்பா, காலேஜ்ல சேர மாணவிகளுக்கு மாசம் 1000 ரூபாய் படிப்புக்கு தேவையான செலவுகளுக்கு அது ரொம்பவே உதவியா இருக்கு. அது மட்டும் இல்ல, பஸ் வேற ஃப்ரீ. இப்போ நான் சாதாரண பெண் இல்ல, புதுமை பெண்.
நாங்க மட்டும் என்ன, இப்போ பசங்களுக்கும் 1000 ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிருக்காரு நம்ம முதல்வர் ஐயா.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், வேளாண்மைக்கு தனி பட்ஜெட் என பல்வேறு நலத்திட்டங்களை செய்த அரசு திராவிட மாடல் அரசு என்று மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சியில் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமியை ஆதரித்து மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தென்னை விவசாயிகளுக்கு நலவாரியம் அமைத்துக் கொடுத்ததும் உழவர் சந்தையை அமைத்துக் கொடுத்து விவசாயிகளுக்கான 7000 கோடி கடன்களையும் ரத்து செய்தது திமுக அரசு என தெரிவித்தார். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், வேளாண்மைக்கு தனி பட்ஜெட் என திமுக அரசு செய்து வருவதாக கூறிய கமல்ஹாசன், பொள்ளாச்சியில் சேரன் எக்ஸ்பிரஸ் வர வேண்டும் என்றால் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என உங்களுக்கே தெரியும் என்று தெரிவித்தார். 10 நிமிடத்தில் கமல்ஹாசன் பேச்சை முடித்துக் கொண்டு சென்றுவிட்டதால் அவருக்காக 4 மணி நேரம் காத்திருந்த பொதுமக்கள் ஏமாற்றமடைந்தனர்.
இந்த 10 வருஷத்துல விவசாயிகளுக்கான நலன் என்று மத்திய அரசு என்ன செய்திருக்கிறது? மற்றவங்க பார்வைக்காக சொல்றேன், மற்றவர்கள் அமைதி காக்கிறார்கள், கௌரவமா எதுக்கு சொல்லிக்கிட்டு ஒண்ணு நடக்கலை என்பதுதான் உண்மை. இங்கே விவசாயிகள் இங்கிருந்து புறப்பட்டு டெல்லிக்கு சென்று குறைந்தபட்ச ஆதரவு விலை தாருங்கள் என்று கேட்கத்தான் போனார்கள். ஆனால் சீனாவில் ஊடுருபவர்கள் வந்தால் எப்படி தடுக்க வேண்டுமோ அந்த மாதிரி நம்ம விவசாயிகளை ஆணி படுக்கை போட்டு வரவேற்றார்கள். அங்கே எந்த அரசு வேணுங்கிறத நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணணும்.